துள்ளி ஆடி மகிழ்வேன், துதி கீர்த்தனை இசைப்பேன்.
என் உள்ளங்கைகளில் உன்னை வரைந்திருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை, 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 வார்த்தை. இக்கட்டுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறார்.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தான்.
பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி கர்த்தருக்குள் நம்புகிறேன். காரணம், ஒவ்வொரு நாளும் சரியான நேரத்தில், உங்களுக்கு சரியான சூழ்நிலை நேரத்தில் கர்த்தர் சரியான வார்த்தையை கொடுத்து உங்களை தேற்றுகிறத, உங்களை தைரியப்படுத்துகிறத, உங்களை உற்சாகப்படுத்துகிறத நினச்சி ரொம்ப ஆண்டவரை நான் துதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட கர்த்தர் நமக்கு தருகிற ஒரு வார்த்தை 107ஆம் சங்கீதம் 19ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது கர்த்தர் இவ்வாறாக நம்மளை பார்த்து சொல்கிறார், இக்கட்டுகளுக்கு அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார் என்று வேதவசனம் சொல்லுகிறது. இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். இன்றைக்கும் கூட உங்களுடைய இக்கட்டுகளிலிருந்து உங்களை நீங்களாக்கி ரட்சிக்க போகிறார். இக்கட்டுக்குள்ள இருக்கிறீங்களா? இப்படி ஒரு கேள்வி யார்கிட்ட கேட்டால் போதும், உடனே ஆமா இக்கட்டுக்குள்ளதான் இருக்கேன். வியாதி என்கிற இக்கட்டு, பண பிரச்சனை, பொருளாதார இக்கட்டு, படித்திருக்கிற வேலை இல்லை, வேலை வாய்ப்பு இல்லாதவனுக்கு ஒரு இக்கட்டு, சமாதானம் இல்லாத இக்கட்டு, கண்ணீர் கவலை என்கிற இக்கட்டு, இப்படி நிறைய பிரச்சனைக்குள்ள இக்கட்டுக்குள்ள மாட்டிக்கொண்டு தான் நம்ம இருக்கிறோம். எதிர்பார்த்தது நடக்கலை, நினைத்த காரியத்தை பெற்றுக்கொள்ள முடியலை, எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படலை, எதிர்காலமே கூனி குறுகி போய் சூனியம் போல இருக்கிறது என்று சொல்லுகிறாங்க நிறைய பேர். வாய்ப்பே இல்லை, நம்பிக்கையற்ற சூழ்நிலை. இப்படிப்பட்ட இக்கட்டுக்குள்ள இருக்கிற உங்களைத்தான் இன்றைக்கு அந்த இக்கட்டுகளுக்கு நீங்களாக்கி கர்த்தர் ரட்சிக்க போகிறார். விசுவாசிக்கிறீங்களா? இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் நம்முடைய ஆண்டவர் ஒருவரே. அவரால் மட்டுமே நாம் இருக்கக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நம்மை விடுவிக்க முடியும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ தீச்சூளை என்கிற இக்கட்டுக்குள்ள இருந்தாங்க. அந்த இக்கட்டிலிருந்து கர்த்தர் அவங்களை நீங்களாக்கி ரட்சித்தார். தானியேலை சிங்கக்கெபி என்கிற இக்கட்டுக்கு நீங்களாக்கி ரட்சித்தார்.
எனக்கு அருமையான தேவஜன, வேதத்துல நிறைய காரியத்தை சொல்லிட்டு போகலாம். நிறைய பேருடைய இக்கட்டுகளிலிருந்து கர்த்தர் அவர்களை நீங்களாக்கி ரட்சித்திருக்கிறார். அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்க இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை நீங்களாக்கி ரட்சிக்க என் ஆண்டவர் போதுமானவராய் இருக்கிறார். அதனால தான் அந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்கு தருகிறார். சரி, யாருடைய இக்கட்டுகளிலிருந்து அவர்களை நீங்களாக்கி ரட்சிக்கிறார் என்று சொல்லி வேதவசனம் சொல்றது. அந்த வசனத்தில் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா, ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். யாரெல்லாம் ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்களோ அப்படிப்பட்டவருடைய இக்கட்டுகளிலிருந்து உங்களை நீங்களாக்கி கர்த்தர் விடுவிக்கிறார். இக்கட்டு நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறோமா? நிறைய பேர் கூப்பிடுறோம். ஆனா ஒரு சில பேர் இக்கட்டு நேரத்துல கர்த்தரை கூப்பிடுறதில்ல. மனுஷனை தேடி போறோம், பதவி படைச்சவனை தேடி போறோம், அதிகாரத்தில் இருக்கிறவனை தேடி போறோம், பலசாலியை தேடி போறோம். யார் இந்த இக்கட்டிலிருந்து எனக்கு உதவி செய்வார் என்று சொல்லி மனுஷனை தேடி போகிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்கிறது, தங்கள் ஆபத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்கள். நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்களா? வியாதி வந்துட்டுனா உடனே டாக்டர்கிட்ட தான் ஓடுறோம். அப்படின்னா நம்ம கர்த்தரை நோக்கி கூப்பிடல. ஆபத்துல யாரெல்லாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறார்களோ அவர்களைத்தான் அவர்களுடைய இக்கட்டுக்கு நீங்களாக்கி ரட்சிக்கிறார். ஒரே கண்டிஷன் தான், ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு காரியத்தை வச்சிருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிட்டா நீ அறியாததும் உனக்கு எட்டாதமான பெரிய காரியங்களை அறிவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறார். நம்ம கூப்பிடுறது நம்முடைய வேலை. இன்னைக்கு மனுஷனை போய் கூப்பிட்டு கூப்பிட்டு, மந்திரவாதிகளை போய் கூப்பிட்டு கூப்பிட்டு, இன்னும் ஏன் ஊழியக்காரங்களை போயே கூப்பிட்டு கூப்பிட்டு கிடக்குறோம். வாங்க எங்கள் வீட்டுக்கு ஜெபம் பண்ண வாங்க வாங்க வாங்கன்ட்டு. இதெல்லாம் விட்டுட்டு கர்த்தரை கூப்பிடுங்க, கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. யாரெல்லாம் ஆபத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறீங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்கி கர்த்தர் ரட்சிக்க போகிறார். கூப்பிடுவீங்களா என்ன? எப்பவும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. ஆபத்து காலத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் தான் உங்களை விடுவிப்பார். அவர் தான் விடுவிக்கிறவர். விடுவிக்கிற ஆண்டவரை கூப்பிட மறந்துடாதங்க. உங்க எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் உங்களை நீங்களாக்கி கர்த்தர் ரட்சிப்பார். இந்த வார்த்தையின்படி கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. அவர் உங்களை இடுக்கண்களுக்கு, இக்கட்டுகளுக்கு, உபத்திரவங்களுக்கு, பாடுகளுக்கு இருந்து உங்களை நீங்களாக்கி ரட்சிப்பார். சரியா? இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு ஜெபம் பண்ணுங்க. இந்த வார்த்தையின்படி கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க. சொல்லிருக்கீங்களா ஆண்டவரே, ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடுறவங்களை நான் விடுவிப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களா? விடுவீங்கப்பா அப்படின்னு சொல்லி கேளுங்க. நிச்சயமா உங்களை விடுவிப்பார். எதுல இருந்துன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எல்லா இக்கட்டுகளிலிருந்தும் கர்த்தர் விடுவிப்பார். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. நாம் ஜெபிப்போமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த நல்ல நாளில் இருக்கிற ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கொடுத்திருக்கிறீங்க.
இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்கி ரட்சிக்கிறார் என்று சொன்ன வார்த்தையின்படி அப்பா, யாரெல்லாம் ஆபத்திலே உம்மை நோக்கி கூப்பிடுறாங்களோ அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய இக்கட்டுகளிலிருந்து பிள்ளைகளை நீங்களாக்கி நீ ரட்சிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. தகப்பனே, உம்மை நம்பி இருக்கிற பிள்ளைகளை வெட்கப்படுத்தக்கூடாது. உம்மை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகளை நீ வெட்கப்படுத்துகிற தேவன் அல்ல ஆண்டவரே. இப்பொழுது கூட என்னோடு கூட ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். யார் யாரெல்லாம் ஆண்டவரே இக்கட்டுகளுக்குள்ள இருக்கிறாங்களோ, பிரச்சனைகளுக்குள்ள இருக்கிறாங்களோ, போராட்டத்துக்குள்ள இருக்கிறாங்களோ, வியாதியினால இருக்கிறாங்களோ, மனதில் சமாதானத்தை இழந்து இக்கட்டான சூழ்நிலையில யாரெல்லாம் இருக்கிறாங்களோ, என்ன செய்வதென்று தெரியாதபடி இனி நான் எப்படி நான் காலத்தை நடத்துவேன் என்று சொல்லி எதிர்காலத்தை குறித்து நம்பிக்கையற்ற சூழ்நிலையில ஆண்டவரே, ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலையில கண்ணீரோடு கூட நிர்கதியான இருக்கக்கூடிய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகள் இருக்கக்கூடிய இக்கட்டுகளிலிருந்து பிள்ளைகளை நீங்களாக்கி நீ ரட்சிக்கும்படியே நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த வார்த்தையின்படி யாரெல்லாம் உம்மை நோக்கி கூப்பிடுற பிள்ளைகள் கூப்பிடுறாங்களோ அவங்களுடைய இக்கட்டுகளில் எல்லாவற்றிலிருந்து நீங்கள் நீங்களாக்கி ரட்சிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்றோடு பிள்ளைகளுடைய இக்கட்டுகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில் மாற போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். என் ஆண்டவர் நீர் நீங்களாக்கி பிள்ளைகளை விடுவிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய நன்மையும் கிருபையும் மட்டும் பிள்ளைகளை தொடரட்டும். இந்த நாள் முழுவதும் தேவ பிரசன்னம் பிள்ளைகளை ஆட்கொள்ளுவதாக உம்முடைய கரத்திலே தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம். இந்த நாள் முழுவதும் பிள்ளைகளோடு கூட சென்று இக்கட்டுகள் எல்லாவற்றிலிருந்து பிள்ளைகளை நீர் நீங்களாக்கி ரட்சிக்க போறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஒரு நல்ல ஒரு வார்த்தையை கர்த்தர் தந்திருக்கிறார். நீங்களாக்கி ரட்சிக்கிறவர் இக்கட்டுகளிலிருந்து. நீங்க கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவர் உங்களை இக்கட்டுகளிலிருந்து, எல்லா இக்கட்டுகளிலிருந்து நீங்களாக்கி ரட்சிப்பார். God bless you.
வாக்குரைத்தவர் இன்றும் என்றும் மாறிடார். என் ஏக்கம் அறிந்தவர், எனக்கெல்லாம் அவர்தானே. எனக்கெல்லாம் அவர்தானே.